அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. இன்னைக்கு நாம வீடியோல குறைந்த விலையில விற்பனைக்கு வந்துள்ள பழைய வீட்டை பத்தி பார்க்கலாங்க. இந்த வீடு கோவை பாப்பம்பட்டி பஸ் ஸ்டாப் நாலு ரோடு பிரிவுக்கு மிக அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. DTCP APPROVED பெற்ற முப்பதுக்கு ஐம்பது என்ற அளவுள்ள மூணரை cent இடத்துல இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. தெற்கு பார்த்த இருபத்தி மூணு அடி தார் சாலையில கிழக்கு பார்த்து வாசல் வச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க இந்த வீட்டை பத்தி முழுமையா பார்க்கலாம். உள்ள வந்தோம்னா வீட்டை சுத்தி ஃபுல்லா காம்பவுண்ட் சுவரும் சைட்ல ரெண்டு அடி இடம் வீட்டை சுத்தி விட்டுருக்குறாங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கு உள்ளேயே டூ வீலர்லாம் நிறுத்திக்கிற மாதிரி நல்லா லென்த்தா போர்ட்டிகோ இருக்குதுங்க. டைல்ஸ் எல்லாம் ஒட்டி ரொம்ப நீட்டா இருக்குதுங்க. வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்ல நல்ல தரமான இரும்பு கேட்டு போட்டிருக்கிறாங்க. மூணரை cent இடத்துல ஒன்னே முக்கால் cent அளவுல தனித்தனியா ரெண்டு ஒன் பிஹெச்கே வீடு கட்டியிருக்காங்க. உள்ள வந்தோம்னா ரெண்டு வீட்டுக்கும் பொதுவா Outer Bathroom எட்டுக்கு ஆறுங்கிற அளவுல இருக்குதுங்க. ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியா இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் மற்றும் வாட்டர் சம்ப் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர்ல ரெண்டு இருக்குதுங்க. உள்ள போர்வெல்லும் ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி ஒன்பது வருஷம்தான் ஆகுதுங்க. எந்த பாதிப்பும் இல்லாம ரொம்ப நல்லா இருக்குது. வந்தோம்னா உடனே குடியிருக்கலாங்க. எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். கதவு நல்லா அழகா தரமா போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஹால் அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. உள்ள ஹால்லையும் கீழே டைல்ஸாக ஒட்டி நீட்டாக இருக்குதுங்க. ஜன்னல் வச்சு நல்லா காற்றோட்டமாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஹாலை ஒட்டின மாதிரி கிச்சனுங்க. கிச்சனோட அளவு பத்துக்கு ஆறு. கிச்சனுக்குள்ள பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. கிச்சன் டேபிள் டாப் பார்த்தீங்கன்னா கிரானைட் ஒட்டி வச்சிருக்கிறாங்க.
கிச்சனுக்குள்ள செல்ஃபும் லாப்ட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பொருளெல்லாம் வச்சுக்கலாங்க. அடுத்து பெட்ரூமுங்க. பெட்ரூமோட அளவு பத்துக்கு பத்து. இது அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. அட்டாச்சு பாத்ரூமோட அளவு ஆறுக்கு நாலுங்க. பெட்ரூம்லேயும் லாப்ட்டு செல்ஃப்லாம் அமைச்சிருக்கிறாங்க. கீழே டைல்ஸ் ஒட்டி ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பக்கத்தில் இருந்த வீடு பூட்டி இருந்ததால் வீடியோ எடுக்க முடியலைங்க. அந்த வீடும் ஒரே மாதிரி இந்த அளவில் தான் இருக்குதுங்க. ரெண்டு வீட்டுக்கும் எந்த மாற்றமும் இல்லை. டெரஸ் செல்வதற்கு படிக்கட்டுகள் இரும்புல அமைச்சிருக்கிறாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மூணு வாட்டர் டேங்க் இருக்குதுங்க. ஒன்று போருக்கும் ரெண்டு நல்ல தண்ணீருக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குது பாருங்க. இந்த வீட்டிற்கு சொல்லும் விலை நாற்பத்தி ஆறு லட்சங்க. வீடு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பேசிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.